God? ಸಿಕ್ಕಾದಿಯ ಏ ಬಾರಾಗಿ ಹೋಗಾ ಹೋಗ ನಾನೂರು ಬಾಳ ಧ್ಯಾನ್ ಹದ್ಯಾಲ ಬಂದ ಸಿಕ್ಕಾದಿಯ ಬಾರಾಗಿ ಹೋಗಾ மக வல்ல பண்டித்தரு கூடேரி தெளிபாகி சரணுவேன் மக வல்ல பண்டித்தரு கூடேரி தலை பாகிஷரணுவே மக Ah

வர் விக்கங்க நம்ம அப்ப விச்சார் மாத கேர் ரஸ்தி முந்த வரி பெக்க எங்க நம்ம அப்பவிச்சர் மாடி மாலி முந்த வர விக்கிய நம்ம அப்ப விச்சு யார் மாடி மன்னத கே

de

en